விகாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கார்ல நல்லா பாட்டெல்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு எடுத்துட்டு எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம குளச்சல் பக்கத்துல வாணியாங்குடியில ஃபுட்பால் மேட்ச் தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். கரெக்டா குளச்சல் இருந்து ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருந்தாலே போதும். போகடி வழியில ஒரு சர்ச்சில் திருவிழா வர நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். இங்க வந்து பார்த்தா ரோடு ஃபுல்லாவே வண்டியாட்டு தான் நின்னுட்டு இருந்துச்சு. வாணியாங்குடி சர்ச்சுக்கு ஆப்போசிட்லேயே கார் பார்க்கிங் வேற கொடுத்துருந்தாங்க. அங்க பார்க் பண்ணிட்டு ஃபாஸ்டா மேட்ச் பார்க்க கிளம்பிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாவே வண்டியாட்டு தான் இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா பூ பந்தெல்லாம் போட்டு வரவேற்புலாம் பயங்கரமாட்டு பண்ணி வச்சிருந்தாங்க. ஃபாஸ்டாட்டு நடந்து வந்து மேட்சை பார்த்தா ஒண்ணு கூட தெரியல, சரியான கூட்டமாட்டு இருந்துச்சு. ஏதாச்சும் சைட்ல போய் உட்கார்ந்து பார்க்கலாம் சொல்லி வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன். இங்க நடக்கூடிய மேட்ச்ல பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய பிளேயர்ஸ் தான் வருவாங்க. நாங்க போடிய டைம்ல வாணியாங்குடி ஹோம் டீம் தான் தரமாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல வாணியாங்குடி டீம் கோல் அடிச்சோன்னு செலிப்ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபயர் டிஜே வச்சு தவிட பறக்கிட்டு இருந்தவன் நம்ம அண்ணன் வேற ஆ ஊங்க கத்திட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சைட்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாம் வேற கிரவுண்டுல வந்து தரமான சம்பவம் வேற பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. மேட்ச் எல்லாம் பாக்கிறதுக்கு சும்மா பயங்கரமாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கோல் அடிச்சோன்னு செலிப்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வேற லெவல்ல வைப் பண்ணி மேட்சை பார்த்துட்டு இருந்தோம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல ரொம்பவே பெரிய அளவிலாட்டு ஃபுட்பால் மேட்ச் நடத்தக்கூடியது நம்ம வாணியாங்குடி தான். இன்னைக்கு நைட்டு தான் மக்களே ஃபைனல். எல்லாருமே கண்டிப்பா வாணியாங்குடிக்கு மேட்ச் பார்க்க வாங்க மக்களே.